வணக்கம். சூடுபிடிக்கும் அரசியல் களம். தமிழ்நாட்டில் என்ட்ரி கொடுக்கும் Rahul Gandhi, அதிர்ச்சியில் பிரதமர் Modi மற்றும் பாஜக. இதை பத்தின முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம். இந்தியாவில் 7 கட்டங்களாக lokshaba தேர்தல் நடைபெறுகிறது. அதன்படி தமிழ்நாடு மற்றும் புதுவையில் வரும் ஏப்ரல் 19ஆம் தேதி ஒரே கட்டமாக தேர்தல் நடைபெற உள்ளது. இம்முறை மத்தியில் பிரதமர் Modi அவர்கள் தலைமையிலான பாஜக அரசை வீழ்த்தியே தீர வேண்டும் என்று பல்வேறு எதிர்க்கட்சிகள் ஒன்றிணைந்து இந்தியா என்ற கூட்டணியை உருவாக்கியுள்ளனர். அதன்படி தமிழகத்தில் திமுக தலைமையிலான இந்தியா கூட்டணியில் காங்கிரஸ் கட்சிக்கு 10 தொகுதிகள் ஒதுக்கப்பட்டுள்ளது. அதாவது திருவள்ளூர், கடலூர், மயிலாடுதுறை, சிவகங்கை, நெல்லை, கிருஷ்ணகிரி, கரூர், விருதுநகர், கன்னியாகுமரி மற்றும் புதுச்சேரி ஆகிய 10 தொகுதிகளில் காங்கிரஸ் கட்சி போட்டியிடுகிறது. இந்த நிலையில் தமிழ்நாட்டில் பல்வேறு அரசியல் கட்சிகள் அந்தந்த கூட்டணி கட்சிகளில் போட்டியிடும் வேட்பாளர்களை ஆதரித்து அனல் பறக்கும் தேர்தல் பிரச்சாரத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். அதன்படி பிரதமர் Modi அவர்கள் கடந்த மாதமே தமிழ்நாட்டிற்கு 2-3 முறை வருகை புரிந்து பாஜகவிற்கு ஆதரவாக தேர்தல் பிரச்சாரத்தை தொடங்கிவிட்டார். மேலும் தேர்தலுக்குள்ளாக மேலும் ஒரு முறை பிரதமர் Modi அவர்கள் தமிழகத்திற்கு வருகை புரிந்து பிரச்சாரத்தில் ஈடுபட இருப்பதாக கூறப்படுகிறது. ஆனால் காங்கிரஸ் சார்பாக இதுவரை எந்த தலைவர்களும் தமிழ்நாட்டில் வந்து பிரச்சாரம் மேற்கொள்ளவில்லை. தமிழ்நாட்டை பொறுத்தவரை பிரதமர் Modi அவர்களை காட்டிலும் Rahul Gandhi அவர்களுக்கு அதிகமான மக்கள் ஆதரவு இருக்கிறது. இதனால் லோக்சபா தேர்தல் பிரச்சாரத்திற்காக Rahul Gandhi அவர்கள் எப்போது தமிழகத்திற்கு வருகை புரிவார் என்ற எதிர்பார்ப்பு எழுந்துள்ளது. இந்த நிலையில்தான் வரும் மார்ச் முதல் வாரத்தில் Rahul Gandhi அவர்கள் பிரச்சாரம் மேற்கொள்ள தமிழ்நாட்டிற்கு வருகை புரிகிறார் என்ற தகவல் வெளியாகியுள்ளது. அதன்படி Rahul Gandhi அவர்கள் பிரச்சாரம் மேற்கொள்வதற்கான திட்டப்பணிகளை காங்கிரஸ் கட்சி தயாரித்து வருகிறது. எந்த தேதியில் பிரச்சாரம், எங்கு பிரச்சாரம் மேற்கொள்வது என்பது தொடர்பான அறிவிப்புகள் விரைவில் வெளியாகும் என காங்கிரஸ் கட்சி அறிவித்துள்ளது. Rahul Gandhi அவர்களது இந்த பிரச்சாரத்தில் முதலமைச்சர் mk Stalin அவர்களும் பங்கேற்பார் என்று கூறப்படுகிறது. அத்துடன் ஒரு நாளோடு இல்லாமல் 2-3 நாட்கள் Rahul Gandhi அவர்கள் தமிழ்நாட்டில் தங்கியிருந்து லோக்சபா தேர்தலுக்காக பிரச்சாரம் மேற்கொள்ள இருப்பதாகவும் கூறப்படுகிறது. ஏற்கனவே தமிழ்நாட்டில் திமுக கூட்டணி தான் பல்வேறு இடங்களை கைப்பற்றும் என்று கருத்து கணிப்பு முடிவுகள் தெரிவித்து வரும் நிலையில் தற்போது Rahul Gandhi அவர்கள் தமிழ்நாட்டில் 2-3 நாட்கள் தங்கியிருந்து லோக்சபா தேர்தலுக்காக பிரச்சாரத்தில் ஈடுபட்டால் மேலும் அது திமுக கூட்டணிக்கு சாதகமாக அமையும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இது அதிமுக மற்றும் பாஜக ஆகிய கட்சிகளுக்கு அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. ஏற்கனவே Rahul Gandhi அவர்கள் பாரத் ஜோடோ யாத்ரா மூலம் இந்தியா முழுவதும் பல்வேறு மக்களை சந்தித்து மக்களவைத் தேர்தலுக்கு பிறகு சாதி கணக்கெடுப்பு, இடஒதுக்கீட்டில் 50% உச்சவரம்பு நீக்கப்படும் உள்ளிட்ட வாக்குறுதிகளை அறிவித்தார். அதன்படி Rahul Gandhi அவர்களது இந்த பாத யாத்திரைக்கு பல்வேறு தரப்பினரிடையே நல்ல வரவேற்பு அளிக்கப்பட்டது. இந்த நிலையில் மார்ச் முதல் வாரத்தில் தமிழ்நாட்டில் தேர்தல் பிரச்சாரத்திற்கு வரும் Rahul Gandhi அவர்கள் மேலும் பல்வேறு வாக்குறுதிகளை அளிப்பார் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வரும் மார்ச் முதல் வாரத்தில் தமிழ்நாடு வரும் Rahul Gandhi அவர்கள் 2-3 நாட்கள் தமிழ்நாட்டில் தங்கி சூறாவளி பிரச்சாரம் மேற்கொள்ள இருப்பதாக கூறப்படும் இந்த தகவல் பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல குறிப்பிடுங்க.